சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகும். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, மெய்கண்ட ஆறாண்டு 802, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, தை திங்கள் 17ஆம் நாள், பொது ஆண்டு 2025, சனவரி 30 வியாழக்கிழமை, முதலாம் வளர்பிறை மாலை 6:30 மணி வரை, திருவோணம் விண்மீன் காலை 9:30 மணி வரை. காந்தியடிகள் நினைவு நாள், சர்வோதய நாள். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 987வது திருக்குறள். இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. தைத்திங்கள் சுறாவடிவ மகர வீடு திருவான்மியூர் மூன்றாம் திருமுறை. வானார் மாமதி சேர் சடையாய் வரை போல வரும் காணாரானையின் தோளுரித்தாய் கரை மாமிடற்றாய் தேனார் சோலைகள் சூழ் திருவான்மியூர் உறையுமானாய் உன்னையல்லால் அடியாதனதாதரவே. வியாழக்கிழமை திரு இரும்புடையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. எந்த இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் சந்தம்பயில் சண்பையுள் ஞான சம்பந்தன் செந்தன் தமிழ் செப்பிய பத்திவை வல்லார் வந்த மறுத்து ஓங்குவர் பான்மையினாலே. பொய்கையாழ்வார், வண்ணச்சரம் தண்டபாணி அடிகள், குழுமியானந்த சாமிகள், செப்பறைக்கூத்தர் ஆகிய அருளாளர்களோடும் திருமுல்லைவாயில், புலியூர், திரு காலாட்டாம்புலியூர், வடமுல்லைவாயில் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திருவோணம் ஏழாம் திருமுறை. மணிகெழு செவ்வாய் வெண்ணகை கரியவார்குழல் மாமயிற்சாயல் அணிகெழு கொங்கை அங்கையற்கண்ணார் நடம் ஆடலராத திணிபொழில் தழுவு திருமுல்லைவாயிற் செல்வனே எல்லியும் பகலும் பணியது செய்வேன் படுதுயர்களையாய் பாசுபதாவரம் சுடரே. சிவஞான போதம் அவனவளதீனும் அவை மூவிடமையின் தொற்றியதியே ஒடுங்கி முளத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணவுள் வைராக்கிய தீபம் 67. இங்கு அரை முறையிலதேர்ந்து வாரிதன் மீது எங்கனம் தேடியோரிடத்தின் ஓங்கருள் முதல் நன்கு மோர் விடிவாய் உளது என மறையின் இற்றுரைகள் தாங்கு நாபொடும் செங்குவாய் வளை மார்பொடும் பொன் சரணொடும் சரணென அடைந்தோர் தீங்கு ஒளிந்து அருள்வான் திகழும் ஒரு குரவற் கண்டுளம் குளிர்ந்தனன் தெளிஞன். பதிற்றுப்பத்தந்தாதி. வாழ்வினில் துணையாய் வந்தவர் உள்ளம் வளம்பெற செய்குவாய் மேலும் தாழ்வு செய் நிலையை நின்னருள் வெறுக்கால் தாண்டியே திருமுறை போற்றும் வாழ்வு தந்தாண்டாய். மனிதனல் குருவாய் வாய்ந்தது பேரெனக் கருதி சூழ்ந்தனல் தொண்டர் தொடர்பினால் தூய்மை தந்து அருள் குருமணியே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.